Yours Lucky Numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் A R Jayakrishna, numerologist, vastu gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்கள் பிறந்த தேதிக்கும் பணத்திற்கும் உள்ள தொடர்பு. உங்கள் பிறந்த தேதிக்கும் பணத்திற்கும் உள்ள தொடர்பு. ஒன்றிலிருந்து முப்பத்தி ஒரு தேதிக்குள்ளே பிறந்த நீங்கள், உங்களுடைய பிறந்த தேதி எதுவாக வேணாலும் இருக்கலாம், எடுத்துக்குங்க. இந்த தேதி உங்களுக்கு அதிகமான வருவாயை, பண வருவாயை ஏற்படுத்தி கொடுக்குதா? அந்த பிறந்த தேதிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது ஒவ்வொருத்தருக்கும். சார், என் ஃப்ரெண்டு எப்போ வேணாலும் நிறைய சம்பாதிச்சிட்டே இருக்கார் சார், அவர் எந்த தொழில் செஞ்சாலும் சம்பாதிக்கிறார் சார், என்னால் மட்டும் முடியவே மாட்டேங்குது, எல்லாம் போன இடத்துல எல்லாமே எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது சார். ஸோ என் ஃப்ரெண்டுக்கு அப்படிலாம் கிடையாது, போன கொஞ்ச நேரம் பேசணுன்னா பணம் வந்துடும் சார், எல்லாமே சக்ஸஸாக நடந்துருது சார், என்னால் மட்டும் ஏன் முடியல அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. உங்களால் முடியும், அவரால் என்ன முடியுதோ அது உங்களால் முடியும். உங்கள் பிறந்த தேதி என்ன? அப்போது உங்கள் பிறந்த தேதி எட்டாம் நம்பர் இல்லைன்னா ஏழாம் நம்பர் இல்லைன்னா நாலாம் நம்பராக இருந்துன்னா அங்கே நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ், அதாவது நெகட்டிவ் சக்திகள் வர வாய்ப்புகள் அதிகம். எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு தேதிகள், நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொரு தேதிகள். ஏழாம் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏழு, பதினாறு, இருபத்தஞ்சு தேதிகள். இந்த தேதிகள் எல்லாமே பணத்தை ஈஸியாக கொடுத்துறாது. இந்த தேதிகளில் பிறந்தவங்க, இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு பணத்தை ஈஸியாக அவங்க எந்த விஷயங்கள் பண்ணாலும் கொடுக்கவே கொடுக்காது, ஈஸியாக கொடுத்துறாது. ரொம்ப நேரம் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அலைக்கடிச்சு அப்புறம் இந்த பா பாதி கொடுப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் கொடுப்பாங்க, அப்புறம் வேண்டாம் வெறுப்பாக வாங்கிட்டு வந்து ஏன்டா அந்த தொழிலை செஞ்சோம் அப்படின்ற மாதிரி மனசு கஷ்டப்படும். சரி, ஓகே, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இப்படி, ஜாபில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மாதம் மாதம் கரெக்டாக சம்பளம் வந்துடும் சார் அப்படின்னு போன இடத்துல இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சார் கொஞ்சம் அந்த பணம் அப்புறம் வாங்கிக்கிங்க, மேனேஜர்கிட்ட கேட்டு சொல்லணும் அப்படிம்பாங்க. எனக்கு இங்கேயுமா இந்த நிலைமை அப்படிம்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா நமக்கு அந்த பணத்தை ஈர்க்கிற தேதிகளில் நாம் பிறக்கவில்லை. இப்படி தான் வாழ்க்கை ஃபுல்லாக நடக்குமா சார்? வேறு வந்து சொல்யூஷனே இல்லையா? கண்டிப்பாக இருக்குங்க. எட்டு, ஏழு, நாலு இந்த தேதிகள், அதாவது எட்டு, பத பதினேழு, இருபத்தி ஆறு, ஏழு, பதினாறு, இருபத்தி அஞ்சு, நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தோரு தேதிகளில் பிறந்த நீங்கள் உங்களுக்கு பணம் ஈர்க்கிற சக்தி கம்மியாக இருந்தால் நீங்கள் உங்கள் பேரதிர்ஷ்டமாக வைத்து கொண்டால் உங்களுக்கும் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் வச்சுக்கோங்க. நாலில் பிறந்தவர்கள் கோடீஸ்வரனாக இல்லையா? நாலு, பதிமூணு இருபத்தி ரெண்டு தேதிகளில் முப்பத்தோரு தேதிகளில் பிறந்தவங்கெல்லாம் கோடீஸ்வரராக இல்லையா? பெரிய ஜாம்பவங்களாக இருக்காங்க. எட்டு பதினேழு இருபத்தி ஆறில் பிறந்தவங்க கோடீஸ்வரராக இல்லையா? பெரிய ஜாம்பவங்களாக இருந்திருக்காங்க. அப்போது ஏழு பதினாறு இருபத்தஞ்சில் பிறந்தவங்கெல்லாம் பெருசாக சம்பாதிச்சு பெரிய அளவில் வாழலையா? ஓன்னு எல்லாமே எல்லாருமே அவங்களுக்கு அதிர்ஷ்ட நம்பரில் பேர் வச்சுருப்பாங்க. இதுதாங்க விஷயம், புரியுதுங்களா? இப்போ அந்த அதிர்ஷ்ட நம்பரில் பேர் வச்சாவே லக்காக இருக்கும். அவங்க செய்கிற தொழிலில் மேன்மை அடையிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, செய்வாங்க. அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க, இதுதான் சயின்ஸ். அப்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா எட்டு ஏழு நாலுக்கு தான் இந்த பிரச்சனையா அப்படின்னா மற்ற நம்பருக்கும் இருக்குங்க. ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்க எப்பவுமே ஒரு கன்ஃபியூஸ் மைண்ட்லேயே தான் இருப்பாங்க. ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்பது தொழில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கன்ஃபியூஸ் இருப்பாங்க, கன்ஃபியூஸ்லேயே வாழ்வாங்க, சந்தேகமாகவே இருப்பாங்க, எல்லாருமே சந்தேகமாகவே பார்ப்பாங்க. ஆனால் நல்ல மனிதர்களாக இருப்பாங்க, இரக்க குணங்கள்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்படி இவங்களுடைய ஓட்டம் போகும். இவங்க அந்த தொழில் பண்ணுறதுக்குள்ளே ஒரு பயங்கர கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. இந்த தேதிகளில் பிறந்தவங்களுடைய மனநிலை இப்படி தான் இருக்கும். ஆனால் திடீர் திடீர்னு முயற்சிகள்லாம் ஸ்பீடு ஸ்பீடாக எடுத்து டக் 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 டக்குன்னு ரொம்ப கன்ஃபியூஸ் மைண்டில் இருப்பாங்க. முயற்சிகள் சீக்கிரமாக இருக்கும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பாங்க. திடீர்னு ஒருத்தர் சொன்னோம் கேட்டோன்னே டக்குன்னு கோதாவில் இறங்குறவங்க இவங்க தான், டக்குன்னு இறங்கிடுவாங்க. ஆ செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்பது தேதியில் பிறந்தவங்க. ஸோ மூணாம் தேதியில் பிறந்தவங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா மூணு பன்னெண்டு இருபது இருபத்தொன்று முப்பது தேதியில் பிறந்தவங்க எந்த ஆதாயத்தையும் பெருசாலாம் பார்க்க மாட்டாங்க, புரியுதுங்களா? அப்படியே இறங்கிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி பரவாயில்ல பரவாயில்ல போ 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 எனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஒதுக்கி ஒதுங்கி போயிடுவாங்க. இந்த மனநிலையில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ மூணாம் மூணாம் எண்ணும் அப்படித்தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் சரியான முறையில் நல்ல பேர் அமைத்தால் அப்படி இருக்கும். ரெண்டாம் நம்பரும் அப்படி தான் இருக்கும். ஸோ இதெல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. எட்டு ஏழு பதினாறு எட்டு ஏழு நாலாம் நம்பர்லாம் ரொம்ப அதிகபட்சமாக நல்ல நெகட்டிவ் சக்தி அதிகமாக உள்ளது. இது இரண்டாம் கட்டமாக இருக்குது. ரெண்டு மூணு ரெண்டு மூணு இந்த நம்பர்ஸ்லாம் இப்படி இருக்கும். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஆறு ஒன்பது ரொம்ப லக்கான தேதிகள் இது. ஒன்றுனா ஒன்று பத்து பத்தொம்பது இருபத்தி எட்டு, ஆறுனா ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு மூ இருபத்தி நாலு, அஞ்சுனா அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு. ஸோ இந்த தேதிகள். ஒன்பதுனா ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு. இந்த தேதிகள் பிறந்தவங்க எல்லாமே இயல்பிலேயே அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்க இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு பணம் பணத்தை ஈர்க்கிற சக்தி அதிகமாக இயல்பிலேயே இருக்கும். சார் ஆமாம் சார், நானும் பதினஞ்சாம் தேதியில் தான் பிறந்தேன், நானும் இருபத்தி மூணாம் தேதியில் தான் பிறந்தேன், இருபத்தி நாலாம் தேதியில் தான் பிறந்தேன். இன்னொருத்தர் சொல்கிறாங்க, நான் வந்து ஒன்றாம் தேதியில் பிறந்தேன் சார், நான் பத்தாம் தேதியில் பிறந்தேன் சார், பத்தொம்பதில் பிறந்தேன், எனக்கு ஒன்றும் பணமே வரலையே, நீங்கள் சொல்கிறீங்க.